Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கன்னிமார் கோயில். இன்றைக்கி வந்து நேற்று வந்து கழுவி விட்டு பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை ஒரு பங்குனி பூஜை இருக்குது. மொத்தத்தில் இது வந்து அக்ரி சம்மந்தமான வீடியோ. இது பாருங்க, இந்த பழம் வெட்டுற கண்டிஷன் ஆகி போச்சு. அதாவது பாருங்கள் அக்ரி. இது ஒரு தனித்தத்துவமான வீடியோ. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு சமையல் வீடியோமே, குடிக்கிற வீடியோமே, குடிச்சிட்டு வீடியோ பற்றி பேசினேன். எங்கள் அண்ணனை பற்றி பேசாத, உனக்கு என்ன இருக்குது, வியூஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தனித்துவமான வீடியோ போய் போட சொல்லுங்கள். ஃபேமிலி வீடியோ யார் வேணால் போடலாம், சண்டை பிடிக்கிற வீடியோ யார் வேணால் போடலாம். இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. எதனால் அது சொன்னேன்னா, நேற்று ஒரு உட்காந்துட்டு அண்ணனை பற்றி பேசுகிற வியூஸ் வாங்குறிய வியூஸ் வாங்குறீங்க அப்படிங்கிற, அண்ணனை பற்றி பேசாமல் என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு கேட்குறேன். அஞ்சு நாளாக உட்காந்துட்டு குடிச்சிட்டு கண்டதெல்லாம் கெட்ட வார்த்தையில் பேசிட்டு பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. சோசியல் மீடியா பற்றி அந்த மூக்காய்க்கெல்லாம் தெரியலையாட்டுக்குது. ஓகே, அந்த மூக்காய் பற்றி பேசி நேரம் போகிற விரும்பலை. இங்கே பாருங்க, இது வந்து பழம் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பழம் சிறுசாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்குது. மொத்தத்தில் மொத்தத்தில் தோட்டத்தில் காலையில் இந்த மாதிரி வேலை நடந்துகிட்ருக்குது. இப்போ ஒரு சீனி புளிங்க மரம் பாருங்கள். இந்த காலத்தில் சீனி புளிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து யார் சாப்பிடுவாங்க தெரியல, ஆனால் சீனி புளிங்க நான் ஒரு ஃபுல்லாக சீனி புளிங்க மரம் தான். மருதாணி செடி பாருங்க, எத்தனை மருதாணி செடின்னு பாருங்கள். பாருங்க, இங்கே ஒரு புளி கூண்டு, இங்கே ஒரு புறா கூண்டு, பாரு நகாப்பழ மரம் பாரு, அணில் ஓடுது பாருங்க. இந்த இடமெல்லாம் காலியாக இருக்குதுங்க. இங்கேயும் போட்டு விடணும் பாரு. அந்த கம்பெனி வாடகை கூட்டுக்குறோம். இங்கேயும் வந்து ஏதோ பில்டிங் கட்டி விடணும், இல்லைன்னா ஒரு தோட்டம் மாதிரி பண்ணி ஒரு ஐடியாவில் இருக்குதுங்க. கொஞ்சம் பணம் வேணும், எது பண்ணாலும்னா பணம் வேணும். அவங்கள மாதிரி உட்காந்துட்டு வலைதளத்தை உட்காந்துட்டு பேசி இலவச வருமானம் பார்த்துருந்தா ஒன்றும் நடக்காது. பணம் அக்ரி விவசாயம் இந்த சம்மந்தம் இருக்க பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மொத்தத்தில் இன்றைக்கி காலையில் இந்த மாதிரி அப்டேட்டாக நடந்துட்டுருக்குது. அப்புறம் அண்ணனை பற்றி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்ட்டு ஒரு மூக்காய் வந்து நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. அவங்கள பற்றி பேசுறதில்ல, இன்னொருத்தர் மூக்கு நுழைக்கிறது எவ்வளோ அதிக பச அதிக பிரசங்கித்தனம் பாருங்கள். அவங்கள பற்றி இது ஒரு தனித்தத்துவமான வீடியோ போட்டு அவங்களுக்கு பண்ண சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஃபேமிலி வீடியோ, சண்டை வீடியோ, குழந்தை காட்டி போடுறதெல்லாம் தனித்துவமான வீடியோ கிடையவே கிடையாது. மொத்தத்தில் இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்குது.
அதனால் வந்து அவங்கள பற்றி பேசினாலே டென்ஷன் தான் ஏறுது. என்ன பேசக்கூடாது பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பேசுவோங்க, பேசாமலே இருக்கவே ஒரு நாள் கூட பேசாமலே இருக்கவே இல்லை. பாருங்கள், டெக்கரேஷன் செடி காலையில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இந்த சரிங்க, ரோஸ் எப்படி பூத்து நிற்கிதுன்னு பாரு. ரோஸ் பாருங்க. டெக்கரேஷன் செடி இருக்குது. உங்கள் வீட்டில் தான் இந்த மாதிரி காலியாக இருந்துச்சுன்னா டெக்கரேஷன் செடி வைங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. எல்லோ கலர் பூ. மொத்தத்தில் தோட்டத்தில் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஒரு வெத்தலை பம்பு செட்டில் தண்ணி இப்போ இனிமேல் விடணுங்க, இந்நேரத்துக்கு கொடுக்கக்கூடாது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.